சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
செங்கோட்டையன் என்ன மனநிலையில தான் சார் இருக்காரு?
செங்கோட்டையனா ஓபிஎஸ் அது எப்படிங்கிறது பொறுத்து தான் பார்க்கணும்.
செங்கோட்டையனா ஓபிஎஸ் ஆவா இபிஎஸ் இல்லையா?
ஓபிஎஸ் கட்சிக்கு வெளியே இருக்கிறாரு.
ம்.
வெளியே இருக்கிறவர் வந்து உள்ள வந்து அந்த இடத்த பிடிக்கிறது வந்து கொஞ்சம் சிரமமான காரியம்தான்.
ம்.
நான் யதார்த்தத்தை பேசக்கூடியவன்.
ம்.
அப்போ வெளியே இருக்கவங்க உள்ள வரணும்னா செங்கோட்டையனை சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா ஏத்துக்கலாங்கிற ஒரு கருத்து அங்க முன்வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓபிஎஸ் தரப்புல இருந்து.
ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் போன்றவங்க தரப்புல இருந்து ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஓகே. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதை ஒத்துப்பாரு.
அதுதான் இப்ப பிரச்சனை.
ம்.
எடப்பாடி பழனிசாமி இதை எப்படி எதிர்கொள்ள போறாருங்கிறதான் பெரிய பிரச்சனை. தப்பு பண்ணிட்டாரு, அதோட விளைவு அதர் காஸ்ட் ஓட்டெல்லாம் போயிட்டுங்கிறது தெரியும். சும்மா ரெட்டலை வச்சு சமூக நீதி சூறையாட முடியாது. பட் ரெட்டலைக்கும் ஒரு வேல்யூ இருக்குது, நம்ம இருக்க வரல அதையும்.
ம். ம். ம்.
ஆனா நிறைய மக்கள் இளைஞர்கள் விழிச்சுக்கிட்டாங்க, இளைய தலைமுறை விழிச்சுக்கிட்டு.
ம். ம்.
அரசியல் அதிகாரம்னா என்னங்கிறது இளைய தலைமுறைக்கு தெரியுது.
ம்.
மேக்க ஒரு 5-6 பேர் நூற்றுக்கணக்கான கோடியை பார்த்தாமே ஆயிரக்கணக்கான கோடியை பார்க்கறதுக்காக நம்ம ஓட்டை வேஸ்ட் பண்ணணும்னு இளைய தலைமுறை புரிஞ்சுக்கிட்டான்.
ம்.
அதே மாதிரி வடக்க நூற்றுக்கணக்கான கோடியை பார்த்தவன் ஆயிரக்கணக்கான கோடியை பார்க்கறதுக்கா நம்ம ஓட்டை போடணுங்கிறத வடக்கையும் செங்குந்தர், உடையார், அகமுடையார், பறையர் போன்ற சமூகங்களும் விழிச்சுக்கிட்டாங்க. இனிமேல் வந்து நீங்க ரெட்டலை காட்டியெல்லாம் சமூக நீதியை சூறையாடிட முடியாது.
செங்கோட்டையனுக்கு உள்ள ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குங்களா சார்?
செங்கோட்டையனுக்கு வந்து தொண்டர்கள் மத்தியில் தொண்டர்களின் சுமைதாங்கன்னு இருக்குது. சசிகலாவுக்கு எதிரான ஒரு லீடராட்டை நின்னாரு. அப்புறம் கட்சியை உடைக்க கூடாதுங்கிற அதுல கட்சி ஈடுபாட்டில் கொண்டவர், எம்ஜிஆர் காலத்து ஆளு. அவரும் விளையாட கொண்டாலும் கூட பொதுத்தள அரசியல் பண்ணக்கூடியவர், எல்லா ஜாதியும் மதிச்சு ஒரு அரசியல் பண்ணுங்கிற எண்ண ஓட்டம் கொண்டவர்.
ம்.
ஸோ அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்கத்தான் செய்து மேல்மட்ட தலைவராக இருந்தவர். ஸோ ஒரு பெரிய லெவலில் இருந்தவர் தான். அவரை ஒரு பொதுத்தளத்துக்குள்ளே முன்னிலைப்படுத்தினா பிரிஞ்சு போனவங்களும் வர்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கதான் நான் பார்க்குறேன்.
ம். தொடர்ந்து தினமலர் நாளிதழ் தான் இது போன்ற செய்திகளெல்லாம் வெளியிட்டு இருக்கு. எடப்பாடி பேச்சை யாரும் கேட்கல, எடப்பாடி அப்செட்டு, இப்போ செங்கோட்டையன் அப்செட்டு, வேலுமணி அப்செட் அப்படின்லாம் போடுறாங்க. உண்மையான யதார்த்தமா அது இல்ல திட்டமிட்டு எடப்பாடியை குறிவைத்து காய் நகர்த்தப்படுகிறார்?
குறிவைத்து காய் நேரத்தில் எதுவும் நிற்காது. சீமான் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு நினைக்கிறாரு. நீ யாரை வச்சு கூட்டணி போட்டாலும் அது நிற்குமா? தம்பிகளா? தம்பி உங்களை தான் கேட்குறேன். யாரை வச்சு நீங்க டக்கால்ட்டியை பண்ணாலும் நிற்குமா? அவர் முடிவு எடுத்துக்கிட்டு வேலுப்பிள்ளை பிரபாகரனை தமிழின தலைவர் நிறுவன்ட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறவர் வந்து நீ பொய் செய்தியை போட்டு நிற்குமா? தினமலரில் பொய் செய்தி போட்டு நின்னுச்சா? பொய் செய்தி, அந்த பொய் செய்தியை போட்டது யாரு? எனக்கு தெரியும் யார் போட்டா என்னன்னு. அப்பவே சொன்ன இது பொய் செய்தி, இது உண்மை வந்து வெளியே வரும்போது சீமானுக்கு உயர்வு கூடும், எடப்பாடி அதுல வீக்கனாவாருன்னு சொன்னேன். மீண்டும் அதை தான் சொல்றேன்.
அடுத்த முறையும் தனிச்சு தொடர்ந்து நிற்கும்போது சீமான் பெரிய அளவுக்கு எழுச்சியை பெறுவாங்க நம்பிக்கையில ஆம் ஆத்மி பஞ்சாயத்து மாதிரி அவர் நிற்பாரு. நீ பொய் செய்தியை போட்டு போட்டு என்ன ஆக போகுது? பொய் செய்தி வந்து எடுபடாம தான் போகும். அதே மாதிரிதான் எடப்பாடிக்கு எதிராக பொய் செய்தி போட்டாலும் அது எடுபடாது.
ம்.
நான் அது பொய் செய்திக்கு நான் உடன்பட மாட்டேன்.
ம்.
அதுதான் அந்த இடத்துக்குள்ள தான் நான் சொல்றேன். மீண்டும் தோத்து போன கட்சியை பிளவுபடுத்துறதுனால யாருக்கு என்ன லாபங்கிறதான் நான் சொல்றேன்.
ம்.
அதனால ரீஸ்ட்ரக்சரிங், ரீகன்ஸ்ட்ரக்டிங் தான் அதுல.
ஓட்டை பிரிக்க முடியாதா?
இவங்களோட நோக்கம் யாருக்கும் பலன் பெறாது இல்லையா?
ம்.
1 to 1 தான் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும்.
ம்.
1 to 1 தான் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும்.
ம்.
ஒரு 1 to 1 உருவானாதான் 67ல காமராஜுக்கு எதிராக ஒரு 1 to 1 உருவான மாதிரி பேரறிஞர் அண்ணா பெருந்தகையும் முதலறிஞர் ராஜாஜி அவர்களும் உருவாக்குன மாதிரி ஒரு 1 to 1 உருவானாதான் மு க ஸ்டாலின் தோக்கடிக்க முடியும். அந்த அணி இன்டாக்டா இருக்கும்.
ம்.
இவர் செல்வ பெருந்தகையெல்லாம் கூட்டணி தொடருன்றார்.
ம்.
அங்க சோனியாவும் ராகுலும் நல்லா இருக்கும்போது, சோனியாவும் ராகுலும் ஸ்டாலின் நல்லா இருக்கும்போது செல்வ பெருந்தகையெல்லாம் அதை ஒண்ணுமே குறுக்கு சால் ஓட்ட முடியாது.
ம். ம்.
அது அப்படிதான் போகும் அந்த கூட்டணி.
ம்.
ஏன்னா வின் வின்னுங்கிற கூட்டணி அது.
ம்.
ஸோ அந்த கூட்டணி வந்து 45% வாக்கு சட்டமன்றத்தில் எடுத்தாங்க. கமல்ஹாசன் அந்த கூட்டணியில சேர்ந்திருக்காப்புல. இன்னும் ஸ்டாலின் நினைச்சாருன்னா டாக்டர் கிருஷ்ணசாமியே கூட்டணியில சேர்த்துக்குவாரு. என்ன டாக்டர் கிருஷ்ணசாமி, ஒரு சீட்டு கூட நீங்க ஜெயிக்கல, வாங்க ஒட்டப்படாத சீட்டை எடுத்துக்கிடுங்கன்னு சொன்னா, அல்லது வாசுதேவன் சீட்டை எடுத்துக்கிடுங்க, சங்கரன்கோவில் சீட்டு தான் இவரே தோத்துக்கிட்டு இங்க போய் தென் மாவட்டத்தில் செல்வாக்கு இல்லாத எடப்பாடி கூட நின்று தோத்துக்கிட்டு, நாடார்லையும் செல்வாக்கு இல்லை எடப்பாடிக்கு, மறவர்லையும் செல்வாக்கு இல்லை, அவர் கூட போய் நின்று தோக்குறதை விட ஸ்டாலின் தர்றது ஒரு எம்எல்ஏ சீட்டுன்னு அவர் கூட அந்த கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ ஸ்டாலின் கூட்டணி வந்து 45% பலத்தோட இருக்கிறாங்க. அவங்கள தோக்கடிக்கணும்னா ஒரு என்னதான் ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பு வந்தாலும் 5% மேல ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா 1967 காமராஜுக்கு வந்து எதிர்ப்பு வந்து 6% தான் வந்து 6% எதிர்ப்பு போறதுக்கு எதிர்கட்சியெல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, 1 to 1 கொண்டு வந்துட்டாங்க. உணவு பற்றாக்குறை பெரிய அளவுக்கு இருந்தது. எலிக்கறி சாப்பிட சொன்னார் பக்தவச்சலம். மக்கள் வந்து ரூபாய்க்கு 3 படி அரிசிலாம் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை அந்த உணவு பற்றாக்குறை சம்பந்தமா வந்து மக்களுக்கு கோரிக்கைகளை கொடுத்தாரு. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் சுடப்பட்டார். இந்திய எதிர்ப்பு போராட்டம், மக்கள் மாற்றத்தை விரும்பினாங்க. 2 பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம கிட்ட இருந்த ஒருத்தன் வந்து டெல்லியில பெரிய ஆள் ஆயிட்டான, பெரிய அதிகாரம் பண்றானுங்கிறதுல ஒரு ஆன்டி காமராஜ் ஆன்டி நாடார் உருவானதை ஐயா சாருகாசன் சொல்றார். உண்மைதான், சாருகாசன் அதை சொன்னதை தான் நானும் மோடிக்கு அப்படி உருவாயிடக்கூடாதுங்கிறனால தான் மோடியும் அந்த பட்டேல் இது வரும்போது அலர்ட்டா நின்று ஹோலி சத்திரியர்கள் நம்ம முத்தரையர்களை வச்சு அதை தாக்கு பிடிச்சாரு. அப்படி ஒரு ட்ரெண்ட் உருவாச்சு. இது எல்லாமே வந்து எவ்வளவு லாஸை கொடுத்ததுன்னா 6% வாக்கு தான் லாஸ் கொடுத்தது. 6% ஓட்டு அதிகமாட்டே போலாச்சு. அப்படி இருந்தும் 6% ஓட்டு தான் லாஸை கொடுத்தது. 1 to 1 இல்லாம பல அணியா சதறினா ஸ்டாலினை தோக்கடிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கே தோக்கடிக்க முடியாதுன்னு ஓட்டு போலிங்கே ஆகாது. திமுக மட்டும்தான் ஓட்டை போல் பண்ணுவான். ரெண்டாவது முறையும் ஸ்டாலின் வந்து வெரி வெரி கம்ஃபர்டபுளாக தனி ஆட்சி ஸ்டாலினுக்கு வந்துடும். அதான் உண்மை நிலைமை. ஏன்னா எடப்பாடியை முன்னிறுத்தியெல்லாம் 2001 11 மாதிரிலாம் அணி அமையாதுங்க. கண்டிப்பா அணி அமையாது. சும்மா 4 பேர், நண்பர் சவுக்கு சங்கரே நான் திரும்ப இதை இழுத்து பேச விரும்பல. அவர் இருந்தால் இதான் சொல்லிட்டு இருப்பார், பொய் பொய்யா கலர் கலரா ரீல் விட்டுட்டே இருப்பார். விட்ட ரீலுக்கு நான் சொல்றேன், எல்லாமே பொய் தானே, எதுவுமே சரியாக இல்லையே. இப்போ கூட ஒரு 22 சீட்டு அதிமுக ஜெயிக்குங்கிறேன். என்னத்தை பொய் சொல்ல அளவு வேண்டாமா?
ம்.
நான் ஒரு நாகரிகம் கருதி பதில் சொல்ல முடியாத ஒருத்தரை பற்றி பேசக்கூடாது. சவுக்கு சங்கர் வெரி பாப்புலர், அது இதெல்லாம் நான் அவரோட சிறப்புகளை நான் சொல்றேன். ஆனால் இந்த எடப்பாடி விஷயத்துல பல விஷயங்களை சொல்லும்போது சவுக்குக்கு பேரை எடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதையும் நான் பதிவு பண்றேன். ஸோ 1 to 1 தான் தோக்கடிக்க முடியும். அந்த 1 to 1 chief minister சொல்லி போறதா அல்லது அக்செப்டபிள் சீஃப் மினிஸ்டர் சொல்லி போறதா என்னங்கிறதான் நாம பார்க்கணும்.
ம்.
இதுதான் தமிழகத்தின் அரசியல் முடிவு.
ம்.
நான் சொல்றதை குறிச்சுக்கிடுங்க. 35 சீட்டுக்கு மேல திமுக அணி வரும். தென் மாவட்டங்கள்லையும் டெல்டாவிலையும் அதிமுக ரெட்டையில மோசமா தோக்கம். நாடார் பகுதியிலெல்லாம் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் போன்ற நாடார் பகுதிகள், நெல்லை தூத்துக்குடி போன்ற நாடார் பகுதிகளெல்லாம் அதிமுக நிலைமை ரொம்ப மோசமாகும். அது மிதுன் பழனிசாமி ரவீந்திரன் துரைசாமி மோதலுங்கிறதே மக்களுக்கே தெரியுது. ஏன் தேவையில்லாம அண்ணாச்சியை எடப்பாடிக்கு மகன் பேசினார்லாம் கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் ரிசல்ட்ல தெரிய வரும். நீங்க ரிசல்ட் 24 வரட்டு, அதர் ஜூன் 4ஆம் தேதி தானே, ஜூன் 4 வரட்டு, அது பிறகு பூத் வைஸ் அனலைஸ் பண்ணுவோம். அதுக்கு பிறகு நான் எடப்பாடியை பற்றி சொன்னது உண்மையா இல்லை சகோதரர் சவுக்கு சங்கர் சொன்னது உண்மையாங்கிறத தமிழுக்கு ஒரு நல்லுலகம் புரியட்டு. மீண்டும் சொல்றேன், சகோதரர் சவுக்கு சங்கர் சொன்னது உண்மையா, எடப்பாடியை பற்றி நான் சொல்றது உண்மையாங்கிறது ரிசல்ட் வரும்போது தெரியும். அதற்கு பிறகு அதிமுகக்குள்ள பல மாற்றங்கள் வரும். அது ஒரு ரீஅலைன்மெண்ட்டுங்கிற மாதிரி தான் வரும்னு நினைக்கிறேன்.
இல்ல, மூத்த பத்திரிகையாளர் மணி ஒரு இடத்துல சொல்றாரு, இது வந்து ஒரு மாநில கட்சி அதிமுகன்றது போன சட்டமன்ற தேர்தலில் தோத்துட்டாங்க, அதுவும் ஒரு பெரிய நல்ல மார்ஜின்ல தான் தோத்துருக்காங்க. இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் தோத்தா கூட அதை ஒரு எடப்பாடி தலைமை பதவிக்கான அந்த எஸ்டிமேஷனா எடுத்துக்க முடியாது. நம்ம அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் வெயிட் பண்ணணும். சட்டமன்ற தேர்தல்லாம் அதுக்கு நிர்ணயிக்கும் அப்படின்றது.
மணி வெயிட் பண்ணிட்டு எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. மணி போன்றவங்களுக்கெல்லாம் சீமான சொன்னாலே கசக்குது, கொமட்டுது, என்ன செய்யணே தெரியல. அது மணிட்ட தப்பா ரவீந்திர சாமிகிட்ட தப்பாங்கிறத மணிக்கு மனச்சாட்சிக்கே விட்டுறேன். நான் தெளிவாக தான் இருக்கிறேன்.
இல்ல, அவர் சொல்றதுலயே ஒரு லாஜிக் இருக்குல்ல. ஒரு ஜெயலலிதா அம்மாவும் தோல்வியை பார்க்கவே இல்லையா என்ன?
சீமான் வளர்ந்துட்டு இருக்காரு, கூட்டணி போக மாட்டாருங்கிறத மணியை பேச சொல்லுங்க.
பணியில எல்லாத்தையும் பேச சொல்லுங்க, சியாம பேச சொல்லுங்க, ஆணித்தரமா பேச சொல்லுங்க.
அவர் சொல்லிட்டாரு 4 எலெக்ஷனுக்கு மேல ஒருத்தரால் நிக்க முடியாது அப்படின்ட்டாரு சீமானை பத்தி.
அது சொல்ல சொல்லுங்க. அது நிக்கிறார, வளர்ந்து நிக்கிறார. அப்ப மணிகிட்ட நியாயம் இல்லைன்னு அர்த்தம். மணி காழ்ப்புணர்ச்சியோட இருக்காருன்னு அர்த்தம்.
ம்.
நான் கரெக்டா சொல்றேன்னா மணி கரெக்டா சொல்றாரா சீமான் விஷயத்துங்கிறதுல மணிக்கு மனச்சாட்சிக்கிட்ட கேட்க சொல்லுங்க.
ம்.
நான் சொல்றது கரெக்டா இருக்கா, ஷியாமண்ணன் சொன்னது கரெக்டா இருக்காங்கிறது ஷியாமண்ணனுக்கு மனச்சாட்சிக்கிட்ட கேட்க சொல்லுங்க.
ம். எடப்பாடி தலைமை ஒத்து வரலன்னா வேற யாரு தலைமை, அந்த தலைமைக்கு தகுதியான நபர்களா யார் இருக்கான்னு நினைக்கிறீங்க?
அது அந்த கட்சி தான் முடிவு பண்ணணும். அக்செப்டபிள் ஃபேஸா செங்கோட்டையன், வெளியே இருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் போன்றவங்க அக்செப்டபிள் ஃபேஸஸ்.
பட் இன்னைக்கு வாரிசா எடப்பாடி பழனிசாமி வளர்ந்து நிக்கலையா எம்ஜிஆருக்கு அடுத்தது ஜெயலலிதா?
தவிர்க்க முடியாத சக்தியா எடப்பாடி நிற்கிறாருங்கிறதை நான் சொல்லத்தானே செய்றேன்.
ம்.
நான் எடப்பாடி பற்றி சொன்னது எது தப்பா போயிருக்கு?
ம்.
நான் சீமானை பற்றி சொன்னது எது தப்பா போயிருக்குது? மணியை உட்கார வச்சு பேச வைங்க, ஷியாமண்ணனை உட்கார வச்சு பேச வைங்க, நான் ரெடி. சவுக்கு சங்கரை விட்டுருங்க, அவர் பாவம் அவர் ஜெயிலில் இருக்கிறாரு.
ம்.
அவர் கருத்தை நீங்க எடுத்துட்டு வாங்க. யார் சொன்னது கரெக்டா இருக்குது?
ம்.
யார் ஸ்ட்ரைக்கிங் ரேட் கரெக்டா இருக்குது?
ம். ம்.
தப்பு எல்லாத்துக்கும் ஒன்று ரெண்டு வரும். அதிக கரெக்டா பேசுனது யாரு?
ம். ம். ஓபிஎஸ்க்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
கடும் போட்டி இருக்குது, ஒரு அனுதாபம் இருக்குதுன்னு சொன்னாங்க. பட்டு திமுக அணிங்கிறது வந்து ஒரு சில காஸ்டுகள் கன்சால்டேட் ஆகிறதுக்குள்ள வாய்ப்புள்ள ஒரு அணி.
ம். தேவையில்லாம நின்னுட்டாரோ ஓபிஎஸ் அப்படிதான் சொல்றாங்க.
இல்லை, கடும் போட்டியில் அவர் இருக்கிறாருன்னா அவர் ஜெயிப்பாருங்கிற தகவல்களும் பலரும் சொன்னாங்க, நான் மறுக்க வரல.
ம்.
பட்டு அதிமுகவில் ரெட்டால கொஞ்சம் கணிசமான ஓட்டு எடுக்குமா, ரொம்ப லோ ஓட்டு எடுக்குமாங்கிறது ஜட்ஜ் பண்ண முடியல.
ம்.
ரெட்டால லோ ஓட்டு எடுத்தா இவர் ஓபிஎஸ்க்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு.
kc palanisamy சொல்றது போல இந்த ஒன்றுபட்ட அதிமுகலாம் வாய்ப்பு இருக்குங்களா சார்?
ஒன்றுபட்ட அதிமுக அதுக்கு யார் தலைவர்?
ம்.
அதுதானே இப்போ பிரச்சனை.
தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட முடியாத மறுபடியும்?
அது எடப்பாடி விட்டுட்டு போவாரா ரெட்டலை வச்சுக்கிட்டு இருக்கிறவரு?
ம். பிளவு ஏற்பட்டால் அதிமுக ஆட்டோமேட்டிக்கா உடைய போகுது. செங்கோட்டையன் வந்தாலும் சரி.
எல்லாம் there are so many ifs and buts. தோத்து போன ஒரு கட்சி.
ம். ம்.
சீமான் மீண்டும் தனிச்சு நிற்கும் போது ஆம் ஆத்மி ஜம்பான மாதிரி சீமானும் ஜம்பாவார்.
ம்.
ஜெயலலிதாவுக்கு கிடைச்ச விஜயகாந்த் கூட்டணி வாய்ப்போ, ஜெயலலிதாவுக்கு கிடைச்ச மூப்பனார் கூட்டணி வாய்ப்போ அதிமுகவுக்கு 26ல இல்லை.
ம்.
சீமான் வந்து வரும்போதே நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்றுன்னு வந்தவர். மூப்பனார் கூட்டணி அரசியல எம்ஜிஆரும் ஜெயலலிதாவையும் சரண்டர் பண்ணவர். விஜயகாந்த் 35 சீட்டு வைகோவுக்கு கொடுத்ததுனால கூட்டணிக்கு வராமல் போனவர். சீமான் வந்து மீண்டும் சொல்றேன், எம்ஜிஆர் ஊழல்வாதி, சாராயவாரிகளை கல்வி தந்தை ஆக்குனாரு, வீரப்பன் கொள்ளக்காரம்னா ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு சொல்லி எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் கன்னடர் மலையாளின்னு அடித்து தமிழ் ஐக்கான்களை முன்னிறுத்தி வரக்கூடியவர். ஸோ திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்கும்போது வந்து அதிமுக ஜெயலலிதா 2001 2011 மாதிரிப்பட்ட வாய்ப்பு இல்லை. கருத்து குரல்கள் இதை ஒத்துக்கிட மாட்டாங்க. எடுத்து டேட்டாவை பார்க்குறவன் நான் ரவீந்திரன் துரைசாமி கரெக்டுன்னு ஒத்துக்குவான்.
நிறைய ஒரு கேள்வி சார். நீங்க இப்ப பேச்சுக்கு நடுவில் நடுவில் அப்பப்ப சவுக்கு சங்கர் குறித்து இறக்கப்பட்டீங்க. சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட பிறகு, ஏன்னா மாநாட்டுக்கெல்லாம் போயிருந்தாரு சவுக்கு சங்கர் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி எப்படி அணுகிறாருன்னு நினைக்கிறீங்க சார் அந்த பிரச்சனை?
சவுக்கு சங்கர் விஷயத்துல நான் முரண்பட்டது, அவர் முதல் முறை கைதாகும் போது அவருக்கு ஆதரவாக பல தலைவர்கள் எல்லாம் நான் சொன்னேன், அவருக்கு ஆதரவாக இருங்கன்னெல்லாம் சொன்னேன். அப்படி இருக்கும்போது தனக்கு கொடுத்த பாப்புலாரிட்டியை தனக்கு ஆதரவாக நின்ன சீமானுக்கு பாதிக்கக்கூடிய அளவுக்கு களத்தில் நிற்கும்போது எடப்பாடிக்கு ஆதரவாக போகிறது அது ஒரு மனிதாபிமானமற்ற செயல், அறமற்ற செயல், நியாயமற்ற செயல். நீங்கள் அந்த இடத்துல ஒதுங்கி இருக்கணும், அல்லது யாரையா எதிர்க்கணும்னா எதிர்ப்பு மட்டும் சொல்லியிருக்கணும். இவரும் தான் வளரணும்னு ஒருத்தர் முயற்சி பண்றாரு. அப்படி முயற்சி பண்றவர் தான் உங்க கைதுக்காக உங்களுக்காக குரல் கொடுத்தவர். எடப்பாடி குரல் கொடுக்கல. ஆனா குரல் கொடுக்க அதை ஒருத்தருக்கு பாதிக்கக்கூடிய அளவுக்கு நீங்க போறது நியாயமற்ற செயலுங்கிறதான் சவுக்கு சங்கர் சொன்னேன்.
ம்.
அப்பவே நான் ஈரோடு கிழக்குல வந்து அதிமுக மோசமா தோக்கும், திமுக அணி பெரிய வெற்றியை பெறும்னு சொன்னேன்.
ம்.
எத்தனை பேர் கடும் போட்டி கடும் போட்டினாங்க.
ம்.
நானே கடும் போட்டின்னு எனக்கு வேண்டிய வெப் டிவி கிட்டலாம் உங்க கிரெடிபிலிட்டியை விட்டுறாதீங்கப்பா, கடும் போட்டியெல்லாம் கிடையாது, இது இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி அவங்க தான் ஜெயிப்பாங்க, பெரிய வெற்றியை பெறுவாங்கன்னு சொன்னேன்.
ம். ம்.
ஸோ சவுக்கு சங்கரோட ப்ராப்ளம் தன்னோட பாப்புலாரிட்டியை எடப்பாடிக்கு கிட்ட கொண்டு சேர்த்தது தான் தப்பு.
ம்.
அதில் தான் சவுக்கு சங்கர் ஏமாந்தார். அதில் தான் சவுக்கு சங்கருக்கு கிரெடிபிலிட்டியே கொஸ்டின் ஆச்சு.
ம்.
அது ஈரோடு கிழக்கிலே ஆகிப்போச்சு.
ம். சவுக்கு சங்கர் எடப்பாடிக்காக நின்னாரு, இப்ப எடப்பாடி வந்து சவுக்கு சங்கருக்காக நிக்கிறாருங்களா சார்?
அது எடப்பாடிட்ட தான் நீங்க கேட்கணும்.
சரிங்க சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, நன்றி சார்.